ஈரானுடைய தூதுவர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தூதுவர் கூட இந்த பேஜரை பயன்படுத்தி இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான தாக்குதல் தான் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் லெபனானில் பொதுவாக்கள் மீதான தாக்குதலை உச்சகட்டமாக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் பதிவாகி இருக்கக்கூடிய இந்த தாக்குதலை பொறுத்த அது ஒரு சென்சிட்டிவான யாருமே எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக இன்றைக்கு இஸ்ரேலால் அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய போராளிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது சலாமலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத் பேரன்பிற்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் அதையொட்டிய சர்வதேச செய்திகளாகவும் என்னவெல்லாம் வந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் தற்போது பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தி வருகிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானில் இருந்து லெபனானிய போராளி குழுக்கள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் அதே நேரத்தில் எமனில் இருக்கக்கூடிய ஊதிகள் பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் இப்படி அவர்களுக்கு ஆதரவான தளத்தில் நின்றும் அவர்களுக்கான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் இன்றைக்கும் காசாவுக்குள் பாரிய தாக்குதலை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் முடக்கிவிட்டிருக்கிறது அதே நேரத்தில் அதற்கு எதிரான பாலஸ்தீன சுதந்திர போராட்ட போராளிகளுடைய தாக்குதல்களும் இன்றைக்கு வீரியமாக நடைபெற்றிருக்கிறது குறிப்பாக இன்றைய தினம் டி வகையான புல்டோசர்கள் நான்கு புல்டோசர்களை அளித்திருப்பதாக பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்தில் மூன்று மெர்காவா வகையான டேங்குகளையும் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு நார்த் காசா வடக்கு காசா பகுதிகளில் நேரடி துப்பாக்கிச் சூடுகளும் நடைபெற்றிருக்கிறது அதனுடைய தாக்குதல் விவரங்கள் என்ன என்பது இதுவரைக்கும் வெளியாகவில்லை அந்த விவரங்கள் சில நேரங்களில் நாளைக்கு வெளியாகும் போது அதை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்றுதான் புரேஜில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது குறிப்பாக இந்த தாக்குதல்களில் எத்தனை பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் உறுதியாக வெளியாகவில்லை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக பதினாறுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் பாலஸ்தீன எல்லைப் பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற நேரத்தில் புரேஜ் அகதிகள் முகாம் பகுதிகளில் மொத்தமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை ஆனால் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் காரணமாக இடிபாடுகளுக்குள் கிட்டத்தட்ட எண்பது பேர் சிக்கி இருக்கலாம் என்கிற செய்திகளை பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகமும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய செம்பரை சங்கத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் பதிவாகி இருப்பதை நாம் இங்கே அவதானிக்க முடியும் இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு காசாவுக்குள் நடந்திருக்கக்கூடிய செய்திகளை தாண்டி இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான தாக்குதல் தான் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் லெபனான் இருக்கக்கூடிய ஹைஸ்புல்வாக்கள் மீதான தாக்குதலை உச்சகட்டமாக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் பதிவாகி இருக்கக்கூடிய இந்த தாக்குதலை பொறுத்தவரையில அது ஒரு சென்சிட்டிவ்வான யாருமே எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக இன்றைக்கு இஸ்ரேலால் அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய போராளிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அது என்ன தாக்குதல் என்று சொன்னால் லெபனானுடைய பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடக்கூடிய போராளிகள் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம் அதாவது ஒருவரோடு இன்னொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ் தான் பேஜர் என்று சொல்லுவார்கள் இந்த பேஜர் டிவைஸை ஹேக் பண்ணி அதற்குள்ளாக இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக இந்த பேஜரை பொறுத்த வரையில் இந்த தாக்குதல் நடந்ததிலிருந்து நிறைய சகோதரர்கள் இது ஒரு பழைய அந்த பரசான ஒரு தொழில்நுட்பம் அந்த தொழில்நுட்பத்தை அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய போராளிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் எனவே தான் லே அதை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க முதலாவது என்ன புரிஞ்சுக்கிறோம்னா பேஜர் என்றால் அந்த தொழில்நுட்பம் பழைய தொழில்நுட்பம் என்பதில் மாற்று கடத்தில் பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பயன்படுத்தப்பட்டு வருகிற ஒரு தொழில்நுட்பம் நான்குக்கு பிறகும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த பேஜர்கள் என்கிறதுனால என்ன எதற்காக இதை சொன்னா கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பதாக லெபனானுடைய போராளி குழுக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நசூருல்லா அவர்கள் ஒரு அறிவித்தலை தங்களுடைய போராளி குழுக்களுக்கு எடுத்திருந்தார் அதாவது நீங்கள் யாரும் எந்த விதமான ஸ்மார்ட் தொலைபேசிகளையும் பயன்படுத்தக்கூடாது இஸ்ரேலுடனான நேரடி யுத்தத்தில் களமிறங்கி இருக்கிறோம் எனவே நீங்கள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்தாதீர்கள் அதனூடாக தொடர்பு கொள்ளாதீர்கள் என்கிற செய்திகளை அவர் சொல்லியிருந்தார் அதற்கான காரணம் என்னென்னா தொலைபேசிகளை ஹேக் பண்றது ரொம்ப லேசான ஒரு காரியம் அதிலும் குறிப்பாக இந்த ஸ்மார்ட் போன்களை ஹேக் பண்றதுங்கிறது அதை விட ரொம்ப ஈஸியான ஒரு தொழில்நுட்பமாக இருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஸ்மார்ட் போன்களுடைய தயாரிப்பு நிறுவனங்களே அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இருக்கிறதுனால அதை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தாதீர்கள் என்கிற ஒரு கட்டளையை அவர் ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே தன்னுடைய போராளிகளுக்கு அறிவித்தலாக விடுத்திருந்தார் அதற்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்கன்னா இந்த பேஜஸ் என்கிற

அதாவது அதில் ஃபோன் மாதிரி எடுத்து நம்ம பேச முடியாது வாய்ஸ் நோட்டு அனுப்பினா அந்த வாய்ஸ் நோட்டை வந்து கேட்க முடியும் அதே நேரத்தில் நம்பர்ஸ் வடிவத்தில் செய்திகளை அனுப்புவார்கள் நம்பர்ஸ் வடிவத்தில் சம்பந்தமாக என்னென்ன வருதோ அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள் இதில் என்ன தகவல் வந்திருக்கிறது என்று அந்த மாதிரி அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்பர்ஸ் வடிவத்தில் செய்திகள் இந்த இடத்துல இப்படி நடக்குது இந்த இடத்துல இந்த தாக்குதல் என்கிற செய்திகளை அதில் பரிமாறிக்கொள்வதற்காக பயன்படுத்துவார்கள் அல்லது வாய்ஸ் நோட்டை அனுப்பிவிட்டுருவாங்க

சாதாரணமாக லெபனானுடைய போர்சஸ் கூட இந்த பேஜர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் லெபனான்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதுவர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தூதுவர் கூட இந்த பேஜரை பயன்படுத்தி இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது ஈரானுடைய லெபனானுக்கான தூதுவர் கூட இந்த பேஜரை பயன்படுத்தி இருக்கிறார் அவருக்கும் இன்றைக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது எனவே இந்த பேஜர் தொழில்நுட்பத்தை பொறுத்த

பாரிய குறைபாடு ஏன்னா அவங்களுக்கு நல்லாக தெரிஞ்சிருக்குது மொபைல் ஃபோனை ஹேக் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் பேஜர் தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க எனவே பேஜர் தொழில்நுட்பத்தையும் அவர்களை ஹேக் பண்ணித்தான் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இந்த ஹேக் பண்ணுகிற வேலையை செய்வதற்கும் இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்துவதற்கும் நீண்ட காலங்களை இஸ்ரேல் எடுத்து கொண்டிருக்கும் என்று இன்றைக்கு பல ஆய்வாளர்கள் செய்திகளை சொல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது இன்றைக்கு முழுவதுமாக அல் ஜசீரா உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் இதைத்தான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு மிக நுட்பமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது பெய்ரூத் அதே போன்று பெய்ரூத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெகா பள்ளத்தாக்கு அதே போன்று தெற்கு லெபனான் சிரியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகள் என்று இங்கே இருக்கக்கூடிய எல்லா பேஜர்களுடைய பேட்டரிகளும் வெடித்து சிதறி இருக்கிறது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட்டரியை தான் சூடாக வைத்து அது வெடித்து சிதறி இருக்கிறது அதனால் தான் நிறைய பேர் நெஞ்சு பகுதிகளில் காயம் ஏற்பட்டு இருக்கிறது வயிற்று பகுதிகளில் காயம் ஏற்பட்டு இருக்கிறது கால் பகுதிகளில் தொடை பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா சில பேர் இந்த பேஜரை வந்து இந்த பாக்கெட்டு பகுதிகளில் வச்சுருந்துருப்பாங்க ஃபேண்ட்டு பாக்கெட்ல வச்சுருந்துருப்பாங்க இந்த மாதிரிகள் வச்ச காரணத்தினால தான் இந்த வெடிக்கும் போது அந்தந்த பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இப்போ இந்த செய்திகள் எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய முதன்மை செய்திகள் தான் இது சில நேரம் மாறவும் கூடும் இப்படி நடக்கவில்லை இது இப்படித்தான் நடந்திருக்கிறதுன்னு ஒரு நாள் தாண்டினதுக்கு போகிறதா இதனுடைய முழுமையான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே புரிந்து வேண்டும் குறிப்பாக அம்ரான் மூலோபாய ஆய்வு மையத்தினுடைய பாதுகாப்பு மற்றும் மோதல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய மோதல்களுக்கான ஆய்வாளராக இருக்கக்கூடிய நவ்வர் சபான் என்கிறவர் இன்றைக்கு டேக்கில இருந்து இன்றைக்கு அல் ஜசீராவோடு பேசுகிறார் பேசுகிற நேரத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய உறுப்பினர்கள் கூட இந்த பேஜர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள் எனவே அவர்களும் இதனால் பாரிய ஒரு இழப்புக்கு உள்ளாகி இருக்கலாம் என்று அவர் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார் அது மட்டும் இந்த பேஜர்கள் பழைய கால தொழில்நுட்பம் நீங்க நினைச்சிடாதீங்க அது நவீன தொழில்நுட்பம் தான் நவீன தொழில்நுட்பம் என்பதால் தான் அதை ஹேக் பண்ண முடிந்திருக்கிறது எனவே ஈரான் உடனடியாக தன்னுடைய அனைத்து வகையான ஆயுதங்களுடைய செயல்பாட்டையும் மறு பரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த பேஜர் மேல அட்டாக் ஆகிருக்கிறதுனால இந்த பேஜர் தொழில்நுட்பத்தையும் ஈரான் கொடுத்திருக்கிறதுனால ஈரானுடைய மற்ற தொழில்நுட்பங்கள் உடனடியாக மீள் பரிசீலனை செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அதிகமாக சைபர்

மட்டுமல்லாமல் நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது நடத்துகிற தாக்குதல்கள் எந்த விதத்திலும் குறைவாகாது நாங்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியே தீர்வோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல் பேஜர்கள் மீதான தாக்குதல்களுக்கு பிறகு இன்றைக்கு இஸ்ரேலுடைய மூன்று நகரங்களின் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் ஹெஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் எனவே அவர்களுடைய இது ஒரு பெரிய செக்யூரிட்டி பிராப்ளமாக பார்க்கப்பட்டாலும் அதை தொடர்ந்து அவர்கள் உடனடி உடனடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதிலிருந்து அவர்கள் மொத்தமாக பலவீனப்படவில்லை அவர்களுடைய இந்த தொழில்நுட்பத்தில் தான் பலவீனம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடியும் எது எப்படி போனாலும் இதற்கு பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது அதே போன்ற எமன்ல இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் இப்படி பல பேரும் கண்டனம் தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களுக்கு பலி தீர்ப்போம் என்று இன்றைக்கு மீண்டும் சூளுரைத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் நாளை ஆகும் போதுதான் இதனுடைய செய்தி

மாபெரும் கவலையை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் மாறி இருக்கிறது இந்த மாதிரியான நேரத்தில் தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் பக்கம் நாம் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஓவரோல் செய்தியே இந்த லபனானுடைய செய்தியாகத்தான் இருக்கிறது எனவே பாலஸ்தீனம் செய்திகள் பாலஸ்தீனம் தொடர்பான மேலதிக செய்திகளை நாளைய தினம் நீங்கள் எதிர்பார்க்க முடியும் இந்த லெபனானுடைய செய்திகளுடைய அடுத்த அப்டேட் என்ன என்பதையும் நாளை காலை ஆகும்போது மேலதிக அப்டேட்டுகளையும் தனி வீடியோவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக